என்னால் முடியும்னா கண்டிப்பாக நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நானே தான் எல்லா செலவும் பண்ணேன். முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் நான் உதவி கேட்குறேன். ஆனால் அது தேவையில்லாத கமெண்ட்டெல்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப வல்கராலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இதை இதை வச்சு இந்த டாக்கை வச்சு வளர்த்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதில் இருக்க ஒரு ஒரு கஷ்டம், அசிங்கம், மற்றவங்கனால எவ்வளோ பேச்சு வாங்குகிறோம், இதனால் எவ்வளோ நட்டப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் சொன்னால் கூட புரியாது. வேறு நிறைய பேர் இரக்க குணம் உள்ளவங்க உதவி செய்கிறாங்க தான். ஜெயந்திங்கிறவங்க ஒருத்தவங்க அந்த மாதிரி உதவி பண்ணாங்க, கார்த்திங்கிறவங்க உதவி பண்ணாங்க. அது கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இப்படியெல்லாம் அனுப்புனாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் நான் சேர்த்து எப்படி கருத்தடை பண்ணவும் முடியாது, நான் தடுப்பூசி போடவும் முடியாது. ஒரு குட்டிக்கு மட்டும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃபீஸ் வந்து. அப்புறம் அது இல்லாமல் டாக்டர் ஃபீஸ்ன்னு ஐம்பது ரூபா தனியாக வாங்கிக்கிறாங்க. மொத்தம் எவ்வளவு நானூற்றி நாற்பது ரூபா ஒரு குட்டிக்கு ஒரு ஊசிக்கு மட்டும். அவ்வளோது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலேயே அவ்வளோ இது வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. கொண்டு போய் விட்றதுக்கும் மனசு இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. தயவுசெய்து மனசை புண்படுத்துகிற மாதிரி எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஒரு சகோதரன்ட்ட ஒரு சகோதரிகிட்ட சொல்கிற மாதிரி, ஒரு தாய் தகப்பன்ட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இல்லாட்டினா வந்து தயவுசெய்து எதுவும் எதுவும் தப்பாலாம் பேசாதீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதுலேயே ஒரு குட்டி நேற்று இறந்து போச்சு வேறு. அதில் அந்த துக்கத்துலேருந்து இன்னும் நான் மீளலை. அவ்வளோ மனசு ஒரு பாரமாக இருக்குது. நீங்களும் தயவுசெய்து எதுவும் பேசிடாதீங்க. நன்றி.